வெயிலுக்கு இதமா சௌசௌ பச்சடி செஞ்சிருவோமா? சௌசௌ காயினுடைய தோலை சீவி எடுத்துக்கோங்க. அது உள்ள உள்ள விதையும் நீக்கிக்கோங்க. இப்போ நல்லா கழுவுனதுக்கு அப்புறமா ஒரே சைஸ்ல இருக்கிற மாதிரி பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ண காய்கறியை வேக வைக்கிற பாத்திரத்துக்கு மாற்றி தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணியினுடைய அளவு அதிகமாக வேண்டாம், இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ மூடி போட்டு கொஞ்சம் வேக வைங்க. ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறமா காய்க்கு தேவையான உப்பை போட்டு திரும்பவும் மூடி போட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. வெந்ததுக்கு அப்புறமா நல்லா ஸ்டவ் ஆஃப் பண்ணிருங்க. தண்ணியினுடைய அளவு வத்தி நல்லா இந்த அளவுக்கு வந்திருக்கணும். இப்போ ஒரு பேனை ஹீட் பண்ணி தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கடுகு சீரகம் சேர்த்து நல்லா பொரிஞ்சு வரவும் வரமிளகா, பச்சை மிளகா, ஒரு சின்ன துண்டு இஞ்சை துருவிட்டு சேர்த்துக்கோங்க. அது கூட சின்ன வெங்காயமும் கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா தாளிச்சிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. தாளிசத்தை நம்ம வேக வச்சிருக்க காய் கூட சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா ஒரு பத்து நிமிஷம் ஆற விட்டுருங்க. ஆறுனதுக்கு அப்புறமா பீட் பண்ணி வச்சிருக்க தயிரை சேர்த்துக்கோங்க. தயிருக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி தலையை தூவி இறக்கிட்டீங்கன்னா வெயிலுக்கு இதமான சௌசௌ பச்சடி ரெடி. கண்டிப்பா இதை ட்ரை பண்ணி பாருங்க. அப்படியே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.